இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா குறைத்திருக்கக்கூடிய இந்த டாரிஃபை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு. அது அப்படி கிடையாது. அதுக்கு நிறைய பின்னணி இருக்குது. எந்த நாடும் வந்து எதிர்க்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா அவங்களுடைய அந்த அமெரிக்க பொருளாதாரத்தோட சார்பு தன்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்குது. ஆனா சீனா மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த வரி விதிப்புக்கு கடுமையான எதிர்ப்பு மட்டும் இல்ல, பதிலுக்கு பதில் வரி விதிக்கிறது அப்படின்ற நடவடிக்கையை செஞ்சாங்க. தன்னாலதான் நடந்ததுன்னு சொல்லி ஒரு அறிவிக்கும் போது இப்போ ஒரு இறக்கம் ஏற்பட்டிருக்கு அமெரிக்காவுக்கு. அந்த இறக்கம் ஏற்படும் போது என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் உன்னாலதான் ஏற்பட்டதுன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, உலக நாடுகள் வந்து அவர் மேல அதை மாத்துறாங்க. உண்மை என்ன அப்படின்னா, இவங்களுடைய பலம் குறைஞ்சிருக்குது, அமெரிக்காவோட பொருளாதாரம் பலம் குறைஞ்சிருக்குது.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
முதல்ல ஏன் அந்த வரி விதிச்சாங்க அப்படின்னா, அதுக்கான காரணம் வந்து அந்த முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் இல்ல முப்பத்தி எட்டு ட்ரில்லியனா கிட்டத்தட்ட மாறிடுச்சு. கடன் பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலமா இந்த வரி பற்றாக்குறையை வந்து சரி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க இவ்வளவு நாளா. ஆனா இப்போ அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, பெருநிறுவனங்கள் மேல வந்து ட்ரம்ப் வரி விதிக்க முடியுமா அப்படின்னா, அவர் அவர் மேலே வரி வரி விதிச்சுக்கிறதுக்கு சமம். அவரே ஒரு பில்லியனேர் தான். அப்ப அந்த நாட்டு நிறுவனங்கள்ட்ட அவ்வளவு பணம் இல்லாம இருக்கான்னா கிடையாது. அவங்க சமீப காலங்கள் அவ்வளவு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னோட பங்கு பங்குகளை தானே வாங்கிக்கிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல ஏசியா பசிபிக் கோஆபரேஷன் மாநாடு வந்து சவுத் கொரியால நடந்தது. அந்த மாநாட்டுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்களும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. குறிப்பா அந்த சந்திப்புக்கு அப்புறமாக சீனா மீது அமெரிக்கா போட்ட நிறைய டாரிஃப்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. அதோடைய லேட்டஸ்ட் அப்டேட்டா பார்த்தோம்னா சீனா வந்து அமெரிக்கா மீதான நிறைய டாரிஃபை வந்து குறைச்சிருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே வந்து எல்லா நாடுகள் மேலையும் வந்து டாரிஃப் இந்த மாதிரி போட்டிருந்தாரு. ஆனா சீனா தான் வந்து அதற்கான சரியான பதிலடியை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில இப்போ சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா குறைத்திருக்கக்கூடிய இந்த டாரிஃபை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆஹ் இந்த டேரிஃப் முதல்ல எப்போ தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் நடந்த ஆசியான் அந்த அந்த மாநாட்டில் மாநாட்டை ஒட்டி ரெண்டு அதிபர்களும் சந்திச்சு சந்திச்சு கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் விதிச்ச வரிகள் கட்டுப்பாடுகளை வந்து தளர்த்துறது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன் இப்படி ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படி, இந்த முடிவு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வந்து அந்த போரை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சுக்கலாம். எவ்வளவு நாள் நிறுத்தி வச்சிருக்கலாம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு நம்ம வந்து தற்காலிகமா அந்த போரை நிறுத்தி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த என்ன மாதிரியான அந்த போர் நிறுத்தம் போய் செய்யறாங்க அப்படின்னா, ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு தான் போர் நிறுத்தம் செய்யும். சாதாரண ஒப்பந்தம் போட்டுட்டு செய்ய முடியாது. அப்ப என்னென்ன ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா சீனாவின் மீது வரி விதிக்கப்பட்ட வரிகளை திரும்ப பெறுவது, அதே மாதிரி ஆஹ் அந்த நாடு அந்த நாட்டு நிறுவனங்கள், அதாவது அதாவது ஐம்பது விழுக்காடு இந்த சீன நிறுவனங்கள் பங்கு வச்சிருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களின் மீதும் இந்த கட்டுப்பாடுகளை விதிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பின்னர் அதை வந்து திரும்ப பெறுவதா அறிவிச்சிருக்கிறாங்க. அதான் லிபரேஷன் டே அந்த டாரிஃப் அந்த வரி எவ்வளவு போட்டாங்களோ அதை வந்து பத்து விழுக்காடு, அதாவது இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியன் ரெண்டு நாடுகளுக்கு தான் அவ்வளவு குறைவான வரியை வந்து விதிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து சீனாவுக்கும் அதே அளவு வரியை விதிச்சிருக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. மூணாவதா சீனா என்ன அதுக்கு பதிலா சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரி ஃபென்டனைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரி விதிப்பு, அந்த போதைப் பொருள் இவங்க ஏற்றுமதி மூல அந்த பொருளை வந்து உற்பத்தி, அந்த போதைப் பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருள்கள் வந்து சீனாவில இருந்து தான் வருது, அதனால இந்த நாடு நாங்க வரி விதிக்கிறோம்னு சொல்லி ஒரு இருபது விழுக்காடு வரி விதிச்சிருக்காங்க. அதை பாதியா பத்து விழுக்காடா குறைச்சிருக்கிறாங்க. அப்ப இது அமெரிக்க தரப்புல கொடுக்கப்பட்ட அந்த அதே மாதிரி அந்த ஐம்பது விழுக்காடு அந்த பிப்டி பிளஸ் அப்படின்ற அந்த இதையும் வந்து திரும்ப பெறுவதா அறிவிச்சிருக்கிறாங்க. சீனா தரப்புல இருந்து அந்த ரேர் எர்த்னு சொல்லக்கூடிய அந்த கனிமங்களை வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை வந்து நாங்கள் திரும்ப பெறுறோம். அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா நாங்க வந்து எவ்வளவு தூரம் வரி விதிச்சோமோ அதை வந்து நாங்க பின்வாங்குறோம் அப்படின்னு சீன தரப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு நாளைக்கு அப்படின்னா ஒரு ஒரு ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, முதல்ல வந்து ஏன் இதை திரும்ப பெற்றாங்க அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, முதல்ல ஏன் வரி விதிச்சாங்கன்றது ரெண்டாவது கேள்வி. சரி, முதல்ல வரி விதிச்சதுக்கும் இப்போ இப்போக்கு எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லிபரேஷன் டே வரிக்கு முன்னாடி, அதாவது இந்த உலக நாடுகள் மேலெல்லாம் வரி விதிச்சாங்க இல்லையா, அப்ப எவ்வளவு வரி இருந்ததோ அதே அளவுக்கு வந்து வரி திரும்ப வந்துடுச்சு சீனா மேல. அப்ப அதே அளவுக்கு சீனாவும் இதுக்கு முன்னாடி என்ன அமெரிக்க நிறுவனங்கள் மிக வரி இருந்ததோ, அந்த பொருள்கள் ஏற்றுமதிக்கு வரி இருந்ததோ அதே அளவுக்கு திரும்ப வந்துடுச்சு. வாசகர்கள் கூட கேட்கலாம், அப்ப பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு. அது அப்படி கிடையாது, அதுக்கு நிறைய பின்னணி இருக்குது. முதல்ல ஏன் அந்த வரி விதிச்சாங்க அப்படின்னா, அதுக்கான காரணம் வந்து அந்த முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் இல்ல முப்பத்தி எட்டு ட்ரில்லியனா கிட்டத்தட்ட மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் அந்த கடன் அப்படின்ற அதுல இருந்து தான் தொடங்குது. முதல்ல ஏன் வந்து அரசு கடன் வாங்குது அப்படின்னா, தான் வந்து எவ்வளவு செலவு செய்யறாங்களோ அதே அதே அளவுக்கு வருமானம் இருக்கணும் அரசுக்கு. வருமானம் எப்படி வரும்? வரி வரி மூலமா தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்க அரசு செலவு செஞ்ச அந்த பணம் பார்த்தீங்கன்னா ஏழு ட்ரில்லியன். ஆனால் அவங்க அவங்களுக்கு வந்த வருமானம் பார்த்தீங்கன்னா ஐந்து ட்ரில்லியன். ரெண்டு ட்ரில்லியனை வந்து அந்த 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 பற்றாக்குறை எப்படி வந்து சரி செய்யறாங்க அப்படின்னா, கடன் பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலமா வந்து நாங்க எதிர்காலத்துல வந்து எங்களுக்கு வரி வருவாய் கூடும், வருவாய் அந்த வரி வருவாய் வச்சு நாங்க என்ன பண்றோம், அந்த கடனை அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பணம் கடன் பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலமா இந்த வரி பற்றாக்குறையை வந்து சரி செய்ய சரி சரி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க இவ்வளவு நாளா. ஆனா இப்போ அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த வரி பற்றாக்குறை இந்த மெக்கானிசம் இதுக்கு மேல வேலை செய்யல. இது இப்போ வெளியிடுற அந்த கடன் பத்திரங்களை பெரும்பாலும் யார் வாங்குறாங்கன்னா அமெரிக்க நிறுவனங்கள் தான். அதாவது இன்னும் சொல்ல போனா அமெரிக்க வங்கிகள் தான் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பதிலாக கடன் கொடுக்கறது, அரசுக்கு கடன் கொடுக்கறது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. அப்போ உலக நாடுகள் எல்லாமே வந்து கடன் கொடுக்கறத, அந்த கடன் பத்திரங்களை வாங்குறத நிறுத்திட்டாங்க. குறிப்பா சீனா, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன் எட்டு காலகட்டத்துல எவ்வளவு கடன் பத்திரங்கள் இருந்தோ அதே அளவுக்கு திரும்ப வந்துடுச்சு. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஒண்ணு புள்ளி ஒரு ட்ரில்லியனுக்கு மேல வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அறுநூறு பில்லியன் கிட்ட வந்துடுச்சு. அவ்வளவு தூரம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கடன் பத்திரங்கள் தான் கிட்ட இருந்த கடன் பத்திரங்களை படிப்படியா வித்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தன்னிட்ட இருக்கிற அந்த அமெரிக்க கடன் பத்திரங்களுடைய அந்த கையிருப்பை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அப்ப இது குறைச்சதால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடன் பத்திரங்களுக்கான உலக அளவுல இந்த டிமாண்ட் சொல்லக்கூடிய அந்த அந்த தேவை வந்து குறையுது. குறையும் பொழுது இந்த அமெரிக்கர்களுடைய அந்த கடன் பத்திரங்கள் வந்து பல விதமான கடன் பத்திரங்கள் இருக்கு. இப்ப நீண்ட கால கடன் பத்திரங்கள், குறுகிய கால கடன் பத்திரங்கள். இப்ப நீண்ட கால கடன் பத்திரங்கள் வந்து அது மேல எவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்கோ, எவ்வளவு தூரம் அதுக்கு தேவை இருக்கோ, அதன் அளவுல என்ன பண்ணணும்னா அதோடைய அந்த வட்டி விகிதம் குறைவாக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அது கூடிக்கிட்டே போகும். இப்ப பாத்தீங்கன்னா அது அதிகமா இருக்கு, எப்பயுமே அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த சூழல்ல இப்ப வந்து அமெரிக்க என்ன செய்யறது? இப்ப அவங்களுக்கு வந்து செலவும் கூடிக்கிட்டே இருக்கு, வருமானத்தும் அந்த செலவை முதல்ல குறைக்கணும். குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது வருமானத்தை கூட்டுறதுக்கு என்ன வழி? வருமானத்துக்கு என்ன வழி? ஒரே வழி வரி விதிக்கிறது மட்டும்தான். இப்ப யார் மேல வரி வரி விதிக்கலாம் அப்படின்னா மக்கள் மேல வரி விதிக்கலாம், இல்ல நிறுவனங்கள் மேல வரி விதிக்கலாம். இப்போ அமெரிக்கால இருக்கிற பெரும்பாலான நண்பர்கள் பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு வரி விதிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட யாரையாவது அங்க வேலை செய்யறவங்கள்ட்ட இல்ல போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், அவங்க சம்பளம் கேட்கறது ரொம்ப பயங்கர அதிகமா இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் கொடுக்கும். ஆனா கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா, பாதி சம்பளம் கூட வரும், பாதி கிட்டத்தட்ட பாதி சம்பளம் தான் வரும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மக்கள் மேல கடன் இருக்கு. அப்போ இதுக்கு மேல அவங்க மேல கடன் சுமத்தினா அப்படின்னா அவங்க வாங்குறதோட அளவு குறைஞ்சிடும். அப்ப இதுக்கு மேல அவங்களால அவங்க மேல வரி விதிக்க முடியாது. இன்னும் இருக்கிறது இன்னொரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா பெரு நிறுவனங்கள் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அங்க ரொம்ப குறைவான நிறுவனங்கள் தான் இருக்கு, அதுவும் பெரு நிறுவனங்களா இருக்குது. பெரு நிறுவனங்கள் மேல வந்து ட்ரம்ப் வரி விதிக்க முடியுமா அப்படின்னா அவர் அவரு மேலே வரி வரி விதிச்சுக்கிறதுக்கு சமம். அவரே ஒரு பில்லியனேர் தான். அப்போ அதையும் செய்ய முடியாது. அப்ப இருக்கிறது வேற யார் இருக்கிறாங்க அப்படின்னா வெளிநாட்டு நிறுவனங்கள். எங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் எங்க அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க இல்லையா, அவங்க மேல வரி விதிக்கிறது, அது மூலமா தன்னோட வருமானத்தை கூட்டுறது அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அது மட்டுமே காரணமான அது மட்டும் காரணம் கிடையாது. அப்போ இன்னொன்னு, வருமானத்தை கூட்டணும் எப்படி கூட்டணும்? அங்க பொருளாதார நடவடிக்கைகள் பெருகும். பொருளாதார பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி பெருகும்? அங்க வந்து நிறைய நீங்க தொழில் தொடங்கும் பொழுதும் பொருள் விற்பனை நடக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து அரசுக்கான வருமானம் வரி வருவாய் கூடும் அப்படின்றது. அதாவது ஜிடிபி கூடும் பொழுது அரசுக்கு வரி வருமானம் கூடும் அப்படின்றது இன்னொன்று. அப்ப அந்த நாட்டு நிறுவனங்கள்ட்ட அவ்வளவு பணம் இல்லாம இருக்கான்னா கிடையாது. அவங்க சமீப காலங்கள் அவ்வளவு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னோட பங்கு பங்குகளை தானே வாங்கிக்கிறது அப்படி சொல்லி வாங்கிக்கிட்டு சந்தையில ரொம்ப குறைவான பங்குகள் தான் அங்க இருக்குது. அதனாலதான் அது விலையும் உயர்ந்துகிட்டு இருக்குன்றது வேற விஷயம். இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா என்விடியா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நூத்தி நாற்பது பில்லியன், ஆனா இன்னைக்கு அதோட மதிப்பு அஞ்சு ட்ரில்லியன் சொல்றாங்க. எப்படி அது அஞ்சு ட்ரில்லியன் பத்தினா பெரிய கதை, அதுக்குள்ள போக வேண்டாம் நம்ம. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா சொந்த அந்தந்த நிறுவனங்கள் சொன்ன சொந்த பங்கை திரும்ப வாங்கி வச்சுக்கிட்டு சந்தையில ரொம்ப குறைவான பங்குகளை வந்து பட்டியலிடுறது மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பங்கு மதிப்பை வந்து தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே போறாங்க. அப்படி உயர்த்த உயர்த்த இன்னைக்கு வந்து எல்லா நிறுவனங்களும் மைக்ரோசாஃப்ட், என் என்விடியா போன்ற எல்லா நிறுவனங்களோட பங்கும் ட்ரில்லியன் கணக்குல உயர்ந்திருக்கு. அது சமீபத்தில் தான் நடந்த ஒரு விஷயம் தான் அது. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் இருக்குது, ஆனா அவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா முதலீடு செய்ய மாட்டாங்க. ஏன் முதலீடு செய்ய மாட்டாங்க அப்படின்னா யார் வாங்குவா பொருளை உற்பத்தி செஞ்சு முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அது வந்து கையில இருக்கிற பணம் வந்து தொழிற்சாலையாகவும் பொருளாகவும் மாறிடும். ஆனா அந்த பொருள் நீங்க சந்தைப்படுத்தி விற்கும் விற்று நிறைய அதுல வந்து வர வருமானம் நீங்க போட்ட முதலீடு அதிகமா இருக்கணும், லாபம் கிடைக்கணும் அப்படின்றத நிறுவனங்களோட எதிர்பார்ப்பு. ஆனா அது இருக்குமா அப்படின்னா இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தம். எதனால ஏன் சொல்றாங்க அப்படின்னா அமெரிக்க அரசு மட்டும் கடன் வாங்கல, மக்களும் கடன் வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னா அமெரிக்க அரசு வந்து ஒரு முப்பத்தெட்டு ட்ரில்லியன் அப்படின்னா அந்த மக்கள் இருக்கிற கடன் பாத்தீங்கன்னா ஒரு இருபது ட்ரில்லியன். அப்போ அவங்கள்ட்ட மொத்த கடன் பாத்தீங்கன்னா நூறு ட்ரில்லியன். நூறு ட்ரில்லியன்னா ஐம்பத்தெட்டு ட்ரில்லியன் அரசும் மக்களும், அரசு வேற மக்கள் வேற கிடையாது. அப்ப ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ட்ரில்லியன் அவங்க மேல இருக்குது. இதுக்கு மேல எப்படி அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா ரொம்ப குறைவா இருக்கு. அதனால எந்த நிறுவனம் என்ன பண்ண மாட்டேங்குது அப்படின்னா முதலீட்டு நாங்க பொருளை உற்பத்தி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மெக்கானிசம் எப்படி வேலை செய்யுது, அரசோட பற்றாக்குறைக்கு எப்படி என்ன பண்றாங்கன்னா கடன் பத்திரங்களை வெளியிடுறது, அதன் மூலமா அந்த கடன் பத்திரங்களை வாங்கி வச்சுக்கிட்டு மற்றவர்கள் வந்து அதுக்கு பணம் கொடுக்கறது, அந்த பட அந்த கடனை வந்து என்ன பண்றது சந்தையில இவங்க வந்து செலவு செஞ்சு அதன் மூலமா பொருளாதார நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு திருப்பி வருமானத்தை பெருக்கி வாங்க வாங்கின கடனை அடைக்கிறது அப்படின்றதான் அந்த மெக்கானிசம். அதுக்கு போல இன்னொரு வழி இருக்குது. ஏற்கனவே கடன் பத்திரங்களை வந்து நாடு உலகம் முழுக்க வித்திருக்கிறாங்க இல்லையா? அப்போ India மாதிரி நாடுகள், உதாரணத்துக்கு India சொல்லணும்னா ஆறுநூறு பில்லியன் வச்சிருக்கு, ஜப்பான் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரில்லியன் வச்சிருக்கு, தைவான் பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு ட்ரில்லியன் வச்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் இந்த மாதிரி பல பல பில்லியன் பல நூறு பில்லியன் டாலர் வந்து கையிருப்பா வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து கடன் பத்திரங்களை வெளியிடாம அந்த கடன் பத்திரங்களை கொண்டு வந்து எங்க ஊர்ல முதலீடு செய்யுங்கன்னு சொல்லும்போது அந்த கடன் பத்திரங்களுக்கு ஈடான என்ன பண்ண முடியும், பணம் பெருகும். பணம் பெருகும் போது உங்களுக்கு பொருளாதார நடவடிக்கை வரும். நீங்க கடன் பத்திரங்களை வெளியிடாமலே என்ன செய்ய முடியும், அந்த பணத்தை உருவாக்க முடியும், உங்களுடைய பற்றாக்குறையை வந்து தீர்க்க முடியும், உங்களுடைய தொழில்துறையை வளர்க்க முடியும்ன்றது ஒரு விஷயம். அப்போ என்ன நடக்குது, வரி விதிப்பின் மூலமா ரெண்டு ரெண்டு மூணு நோக்கங்களை செயல்படுறாங்க. ஒண்ணு, அரசோட வருமானத்தை கூட்டுறது. ரெண்டாவது, வெளியில இருக்கிற அந்த கடன் பத்திரங்களை உள்ளூருக்கு முதலீடுகளை கொண்டு வர்றது. அதன் மூலமா அங்க பணப்புழக்கத்தை பெருக்கி முதலீடுகளை பெருக்கி பணப்புழக்கத்தை அதிக அதிகப்படுத்தி அவங்களுடைய பொருளாதாரத்தை மீட்கிறது அப்படின்ற ஒரு லார்ஜர் அஜெண்டாவில தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த லிபரே லிபரேஷன் டே வரி அப்படின்னு உலக நாடுகள் இருக்கிற எல்லா மேலையும் வரி விதிக்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன, எல்லா நாடுகளும் வந்து எங்க பொருள் மேல அதிகமா வரி விதிக்குது, ஆனா எங்களுடைய பொருள்கள் எங்க எங்க அவங்க அவங்க பொருள் வந்து எங்க ஊர்ல வித்து என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய வருமானம் ஈட்டுறாங்க, அதனால அவங்க மேல நாங்க வந்து வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா எல்லா நாடும் அப்படி நடக்குதான்னா கிடையாது. உதாரணத்துக்கு பிரேசில் எடுத்துக்கீங்களா, அவங்க வந்து ஏற்றுமதி செய்யறதை விட இறக்குமதி செய்யறது தான் அதிகம். அப்போ அமெரிக்க நிறுவனங்கள் வந்து அதிகமா அங்க வந்து சர்ப்ளஸா தான் இருக்குது, ஆனா அது மேலே வரி விதிக்கிறாங்க. அப்போ இந்த வரி விதிப்பு பின்னாடி இருக்கிற அந்த தர்க்கம் அப்படிங்கிறது உண்மை உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பல பேரும் சொல்றாங்க. இதுக்கு உதாரணம் அது என்ன சொல்லுது, அது உண்மை இல்லை அப்படின்றதுதான் சொல்லுது. அப்போ சீனா மேல வரியும் சரி, எல்லா நாடுகளுடைய வரி எல்லா மேலே எல்லா நாடுகள் மேலேயும் வரி விதிக்கிறதும் சரி, ஒண்ணு என்ன பண்றது அப்படின்னா உள்நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருள்களுடைய ஏற்றுமதியை வந்து வலுக்கட்டாயமா அதிகரிக்கிறது. நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒண்ணு பொருளோட விலையை குறைச்சு அதன் மூலமா சந்தையில போட்டியிட்டு வெற்றி பெறலாம், அது ஒரு வழி. இன்னொரு வழி இருக்குது, என்ன பண்ணலாம்னா மிரட்டி வாங்க வைக்கலாம். அப்படி இன்னொரு அந்த அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையாவே இதை நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒண்ணு இவங்களுடைய பொருள் அதிகமா வாங்கணும். இப்ப India மா India மாதிரி நாடுகள் வந்து அவங்க அவங்கள்ட்ட போய் முதலிட்டு உற்பத்தி செஞ்சு பொருளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து தொழில்நுட்பத்தை வாங்கி நாம உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு கொடுக்குற நிலைமையில தான் நாம இருக்கிறோம். அதனால நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்க பொருள் அதிகமா வாங்கு அப்படின்றாங்க. சீனா மாதிரி இல்ல வந்து தென்கொரியா, ஜப்பான் மாதிரி நாடுகள் வந்து நிறைய தொழில்நுட்பம் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உங்க ஊர்ல உற்பத்தி பண்ணி எங்க ஊர்ல விற்கிறீங்க, அதுக்கு பதிலா எங்க ஊர்ல உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கடன் பத்திரங்களை அந்த மூலதனத்தை கொண்டு வந்து எங்க ஊர்ல முதலீடு செஞ்சு நீங்க வந்து அந்த பொருளை முதலீடு செய்ய நாங்க வந்து வரியை குறைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மேல அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு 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 அளவுகோலை வந்து ஒரு விதமான செயல்பாடுகளை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா நடைமுறை செய் நடைமுறைப்படுத்துறாங்க. சீனாவை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா இதே அந்த நடைமுறை தான். எங்க ஊர்ல வந்து நீங்க முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஆனா முதலீடு செய்யறதுக்கு நாங்க வரி விதிக்கிறோம் அப்படின்ற அந்த முறையை வந்து எல்லா நாடுகளும் எந்த நாடும் வந்து எதிர்க்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா அவங்க மேல அவங்களுடைய அந்த அமெரிக்க பொருளாதாரத்தோட சார்பு தன்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்குது. ஆனா சீனா மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த வரி விதிப்புக்கு கடுமையான எதிர்ப்பு மட்டும் இல்ல, பதிலுக்கு பதில் வரி விதிக்கிறது அப்படின்ற நடவடிக்கையை செஞ்சாங்க. அப்படி செய்யும்பொழுது இவர் வந்து அவங்க பதில் அவங்க வரி விதிக்கிறது, அதுக்கு பதிலாக இவர் வரி வரி விதிக்கிறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி அஞ்சு விழுக்காடு வரைக்கும் போச்சு. அதன் பிறகு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல நீங்க வந்து சேர்த்தீங்க அப்படின்னா அது எந்த ஒரு பொருளும் இல்லை, நாங்க அதான் செய்யலை அப்படின்ன உடனே ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்து நான் வந்து முப்பத்தி நாலு விழுக்காடு குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களும் நான் வந்து ஏற்கனவே அந்த ஒரு குறிப்பிட்ட விழுக்காடுக்கு நான் குறைச்சிக்கிறேன்னு சொல்லி தான் சமீபத்துல இடைக்கால ஒரு ட்ரூஸ் வச்சு வச்சாங்க. இப்ப அதன் பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ப மறுபடியும் அந்த ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கருத்தை இன்னொருத்தர் கருத்தை நெரிக்கிறது அப்படிங்கிறது தான் நடந்துகிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி நானூறு நிறுவனங்கள் தான் வந்து அந்த கட்டுப்பாடுகள் அந்த அமெரிக்க சீன நிறுவனங்கள் மேல கட்டுப்பாடு இருந்துச்சு. ஆனா சமீபத்துல அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா அந்த பிப்டி பிளஸ் அப்படின்ற ஒரு ரூலை கொண்டு வந்து உலகத்துல இருக்கிற எந்த நிறுவனத்திலையும் ஐ சீனர் சீனர்களுடைய ஐம்பது விழுக்காடு முதலீடு இருந்ததுன்னா அந்த நிறுவனங்களும் இந்த விதிக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதால இருபதாயிரம் நிறுவனங்கள் வந்து என்னன்னா அந்த அவங்களுடைய அந்த வரி விதிப்பு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அப்ப என்ன பண்றாங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய கழுத்தை நெரிக்கிறதுக்கு சமம். அவங்க அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா சுத்தமா அவங்களுக்கு ஏற்றுமதி ஆகிற எல்லா ரேர் எர்த் சம்பந்தமான இல்ல வந்து இந்த காந்தங்கள் தொடர்பான எல்லா விஷயங்களையும் வந்து நாங்க வந்து ஏற்றுமதியை தடை செய்கிறோம்னு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப யார் வந்து இதனால பெருசா பாதிக்கப்பட போறா அப்படின்னா, அங்க இருக்கிற அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இதுக்கு மேல இயங்க முடியாது. அந்த ரேர் எர்த் இல்லாம அங்க இருக்கிற அந்த இராணுவ விஷய இராணுவ பொருட்களை ஏற்றுமதி செய்யற விஷயங்களாகட்டும், இல்ல வந்து சில்லுகளை உற்பத்தி செய்யற நிறுவனங்களாகட்டும், எந்த நிறுவனங்களும் அந்த அந்த மாதிரியான உலோகங்கள் இல்லாம அவங்களால அதாவது இயங்க முடியாதுன்ற ஒரு சூழல் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் பேசி ரெண்டு பேரும் சரி பின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த லிபரேஷன் டேக்கு முன்னாடி என்ன சூழலோ அதே மாதிரியான ஒரு சூழலுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்றதுதான் இந்த மொத்த, அதாவது இந்த வரி விதிப்புக்கான காரணங்கள் மூன்று காரணம் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து சீனாவும் அமெரிக்காவும் வந்துட்டாங்க அப்படின்றதும் இதுல இருந்து நமக்கு தெரியும்.
இல்ல, இப்போ இதுல யார் வந்து வெற்றி பெற்றாங்க, யார் தோல்வி அடைஞ்சாங்க சார்? ஏன்னா நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே சிக்கல் இருக்கிறதா புரிஞ்சுக்கிறதா நம்ம?
ஒருத்தர் யார் யார் யாரை சார்ந்து இருக்கிறாங்க சிக்கல் அப்படின்னா இன்னைக்கு உலக பொருளாதாரன்றது ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. அது யாரையும் வந்து நீங்க வந்து இவங்க இல்லாம அவங்க வாழ முடியாது, அவங்க இல்லாம இவங்க வாழ வாழ முடியாதுன்ற ஒரு உலகமயமா மயமான ஒரு சூழல் நம்ம இருக்கிறோம். அதனால வந்து யாரும் வந்து நாங்க சுத்த சுயம்போ நாங்க யாருடைய சார்பு இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. தென்கொரியா போன்ற ஒரு சில நாடுகள் வேணா அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அவங்களும் வந்து சீன சார்பு இருக்குது, அது வேற விஷயம். அவங்க சின்ன நாடு, அது நிறைய உட்கூறுகள் இருக்கு, அதற்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா ரெண்டு சீனா சீனாவை பொறுத்த அளவுக்கு அமெரிக்க ஒரு சில விடயங்கள்ல வந்து அவங்களுடைய சார்பு சந்தை மற்றும் அந்த சில்லுகள் தொடர்பான சார்பு தன்மை இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு அங்க உற்பத்தி ஆகக்கூடிய பொருள்கள் வந்து அமெரிக்காவில நுகர்வு நுகர்றது, அவங்களுடைய கடன் பத்திரங்களை வந்து இவங்க வாங்கி விற்கிறது மூலமா சந்தையில அதுக்கான தேவைகளை கூட்டுறதுன்ற போன்ற பல சார்பு தன்மை இருக்குது. அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறதால அவங்களால என்ன பண்ண முடியல, விலகியும் போக முடியல, சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறாங்க நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆனா இங்க பொதுவா India ல இருக்கக்கூடிய மீடியால அதை எப்படி போர்ட்ரேட் பண்ணப்பட்டுச்சுன்னா, ட்ரம்ப் வந்து ஜி ஜின்பிங் கிட்ட வந்து அவர் அடங்கி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அப்படி புரிஞ்சுக்க முடியுமா இதை?
அவரு இதுக்கு காரணம் வந்து ட்ரம்ப்போட செயல்பாடுகள் தான் சொல்லணும். யாரையும் வந்து இந்த மாதிரியான ஒரு பொருளாதார நடவடிக்கையில தனிப்பட்ட முறையில தன்னால்தான் எல்லாம் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை யாரும் இது வரைக்கும் அமெரிக்க அதிபர்கள் பெரும்பாலும் நமக்கு நான் நாம அறிஞ்ச வகையில வந்து இந்த மாதிரி தன்னால் தான் உலகமே இயங்குற மாதிரியும், தன்னால்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் அமெரிக்க விஷயங்கள்லாம் நல்லா நடக்கிற மாதிரி தன்னை வந்து தன்னைத்தானே வந்து முன்னிறுத்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அதை வந்து ஒரு அரசியல் செயல்பாடுகளாகவும் பொருளாதார செயல்பாடுகளாகவும் தான் அவங்க வந்து முன் வச்சாங்க. ஆனா ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னாலதான் நாம் இந்த பல தன்னை ஒரு பலசாலியாகவும் தன்னாலதான் எல்லாம் நடக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சார். அப்போ இந்த மாதிரியான அரசியல் பொருளாதார எப்பயுமே வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கதான் செய்யும். அப்ப ஏற்ற இறக்கம் ஏற்றம் இருக்கும்போது தன்னாலதான் நடந்ததுன்னு சொல்லி ஒரு அறிவிக்கும் போது இப்போ ஒரு இறக்கம் ஏற்பட்டிருக்குது அமெரிக்காவுக்கு. அந்த இறக்கம் ஏற்படும் போது என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் உன்னாலதான் ஏற்படுதுன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா உலக நாடுகள் வந்து அவர் மேல அதை மாத்துறாங்க. அப்படி ஒரு விளைவாட தான் இதை நம்ம பார்க்கணும். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இவங்களுடைய பலம், பொருளாதார பலம் வந்து குறுகி இருக்குது, குறைஞ்சிருக்குது. அமெரிக்காவோட பொருளாதார பலம் குறைஞ்சிருக்குது. இவங்க வந்து அதே போல வந்து சீனர்கள் சீனர்களோட ஒப்பிடும்போது இவங்களுக்கு பொருளாதார பலம் அதிகமா இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, அதுக்காக வந்து சீனர்களுக்கு அமெரிக்கா தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க கூடாது. யாருக்கு அதிகமான சார்பு தன்மை இருக்குது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அதை.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.